ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க நல்லா இருப்பீங்க என்று ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் மீகா எழுதின புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்ய செம்மையாய் நடக்கும்போது தேவன் நமக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நன்மை செய்யாதோ, நீங்கள் நிச்சயமாய் நீங்கள் செம்மையாய் நடந்தால் என் வாழ்க்கை நன்மை செய்யும் என்று சொல்லுகிறார். செம்மையாய் என்றால் என்ன? சங்கீதம் நூத்தி பன்னெண்டாம் சங்கீதம் ஒன்னு ரெண்டு வசனத்தை வாசிக்கும் போது, அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் சந்ததி பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். நாம் செம்மையாய் நடக்கிறது என்றால் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கட்டளையின்படி கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கும்போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார் என்று வாதத்துல பார்க்கிறோம். இந்த நாட்களில ஒருவேளை ஒரு ஏதோ ஒரு ஆசீர்வாத குறைவுகளோடு ஏதோ ஒரு காரியத்துல சோர்ந்து போய் இது நடக்கவில்லையே என்று இருக்கிறீர்களா? நாம் இந்த நாளில ஒரு பொருத்தனை எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருக்கு பிரியமாய் செம்மையான வழியில நடக்கிறவர்களாய் இருக்க தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம். அவருடைய கட்டளையின்படி அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழுகிறவர்களாய் இருக்க நாம் பொருத்தனை எடுத்துக்கொள்வோம். நிச்சயமாய் அவர் நமக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார் என்று வேதத்துல பார்க்கிறோம். நாம் அப்படி செய்யும் போது அவர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்வார். நாம் சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ, நன்மை இல்லை என்று குறைந்து போய் இருக்கிறீர்களோ, இந்த காரியம் எப்படி நடக்கும் என்று இருக்கிறீர்களோ, அவருடைய வார்த்தையின்படி கேட்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்கிறவர்களாய் நிச்சயமாய் இருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் பார்த்த வேத வசனத்தின்படியாய் செம்மையாய் நடக்கிறவர்களுக்கு நீ நன்மை செய்கிறவராய் இருக்கிறீர் என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம் அப்பா. இந்த நாளில கூட அப்பா, நாங்கள் உங்களுடைய கற்பனைகளை கை கொண்டு அப்பா உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ, செம்மையான வாழ்க்கை வாழ அப்பா நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்க அப்படி நடக்கும்போது எங்க வாழ்க்கையில நீங்க நன்மை செய்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீர் என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. இந்த நாளில நன்மை இல்லாமல் அப்பா கஷ்டத்தோடு கூட சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவரை நீங்க தேற்றுவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு நீங்க நன்மை செய்வீராக என்று நாங்கள் இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய சமூகத்துல கேட்கிறோம் அப்பா. நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.